தோல்விகளை சாதனையாக மாற்ற வேண்டுமா? இதை பின்பற்றுங்கள், வெற்றி உங்கள் வசம் வரும். என்னதான் முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருந்தாலும் எல்லாமே தோல்வியில் முடிகிறதா? திறமைகள் என்பது அனைவரிடமும் நிறைந்து உள்ளது. ஆனால் அதை செயல்படுத்தும் விதங்களில்தான் உனக்கான இடம் வெற்றியா இல்லை தோல்வியா என்று அமைகிறது. வெற்றி பெற வேண்டுமென்ற ஒரு எண்ணம் உனக்குள் ஒலித்து கொண்டிருந்தாலே தோல்விகளெல்லாம் தவிடுபொடியாக மாறிவிடும். இந்த உலகத்தில் வல்லவனாக யாரும் பிறந்ததில்லை. தன்னம்பிக்கை என்ற சுடர் தீபம் உனக்குள் எரிந்து கொண்டிருந்தால் இந்த அகிலத்தையே உன் கைக்குள் அடக்கலாம். வெற்றி என்னும் மைல்கல்லை அடைய துணை செய்யும் மிக சிறந்த ஆயுதமே நம்பிக்கை. அதை மட்டும் வளர்த்து கொள்ள உன்னை முழுவதுமாக தயார்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை முடியாது என்று ஒரு மனம் சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆனால் இன்னொரு மனது இதுவெல்லாம் உனக்கு ஈஸி தான், இதை ஈஸியாக முடித்து விடலாம் என்று சொல்லும். ஆனால் நாம் முடியாது என்று சொல்வதை கேட்டு மனம் தளர்ந்து போய்விடுவோம். அப்படி மட்டும் தளர்ந்து போகக்கூடாது. நமக்கு வெளியே மட்டுமல்ல, மனதிற்குள்ளே கூட பல நேரங்களில் போராட்டங்கள் வரும். அதை போராடி வெற்றி பெற வேண்டும். நாம் தோற்று போக வேண்டுமென்று பலர் நினைத்து கொண்டிருப்பார்கள். நம்மை தோற்கடிப்பதற்காக பல வழிகளிலும் சூழ்ச்சி செய்து கொண்டிருப்பார்கள். பல நேரங்களில் நாம் வீழ்ந்துவிடும் நேரங்களிலெல்லாம் அவர்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்வார்கள். ஆனால் அதை துளி அளவு கூட மூளையில் ஏற்றிக்கொள்ளாதீர்கள். என்னதான் நீங்கள் கொண்டாடினாலும் என்னுடைய வெற்றி வெகு விரைவில் என்ற ஒரு நம்பிக்கை மட்டும் நம்முடைய மனதுக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மை வெறுப்பவர்கள் முன்பே நம்முடைய வெற்றியால் தான் அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும். அந்த எண்ணம் மட்டும் நம்முடைய மனதை விட்டு போயிடவே கூடாது. எல்லா நேரங்களிலும் வெற்றி கிடைக்காமல் போய்விடலாம். ஆனால் அந்த வெற்றி நம்மை விட்டு போனாலும் நமக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்துவிட்டு தான் போயிருக்கும். அந்த அனுபவத்தை வைத்து இழந்த வெற்றியை பல மடங்காக எப்படி மீண்டும் பெறுவது என்பதைத்தான் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். ஐயோ, இது கிடைக்காமல் போய்விட்டதே, இப்படி ஆகிவிட்டதே என்று நாம் நினைத்து வருந்தினால் நம்முடைய முன்னேற்றமும் தடைப்படும். அதனால் கிடைக்காத வெற்றியும் நம்முடைய சிறந்த அனுபவமாக பயன்படுத்தி வெற்றியை தட்டி பறித்துவிட வேண்டும்.